அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்ம ஒரு அழகான வஜீஃபாவை பார்க்க போகிறோம். அதாவது அழகை அதிகரிக்கக்கூடிய ஒரு வஜீஃபா. இன்றைக்கு நம்மள நிறைய பேருக்கு முகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. அதற்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு மருத்துவ குறிப்போட ஒரு வஜீஃபாவை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு குறிப்பு இது வரைக்கும் யாருமே சொல்லியே இருக்க மாட்டாங்க. இதை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் அதிகமான பணம் கொடுத்து எந்த விதமான பொருளையும் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு ரூபாய் கூட நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நான் சொல்லக்கூடிய பொருள் அப்படிப்பட்ட மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு பொருள். அந்த பொருளை முகத்திற்கு போடணும் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. இதை நான் முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கும் சென்சிட்டிவ் ஸ்கின் தான், எதுவுமே போட முடியாது, முகத்திற்கு சோப்பு கூட போட முடியாது. அதனால் நான் இந்த மாதிரியான மருத்துவ குணங்களை வந்து நான் தேடிக்கிட்டே இருப்பேன். என்னுடைய முகத்துக்கு ஏதாவது செட் ஆகுதா அப்படின்னு சொல்லி கடைசியாக நான் வந்து கண்டுபிடிச்சது இந்த ஒரு பொருள் தான். சுபஹானல்லாஹ், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எனக்கு ஏற்படுத்துச்சு. அதை நான் நிறைய பேருக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும் இல்லையா, எதை போட்டாலும் பிம்பிள்ஸ் வந்துடும், இன்னும் அலர்ஜி மாதிரி வந்துடும், அரிப்பு மாதிரி வந்துடும், இன்னும் நிறைய பிரச்சனைகள் வரும். அதுதான் சென்சிட்டிவ் ஸ்கின் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நிறைய பேருக்கு ட்ரை ஸ்கின் இருக்கும், நிறைய பேருக்கு ஆயிலி ஸ்கின் இருக்கும், நார்மல் ஸ்கின்னும் இருக்கும். இந்த மாதிரி எந்த விதமான ஸ்கின் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த வஜீஃபாவும் இந்த குறிப்பும் உங்களுக்கு போதுமானது. நீங்கள் பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதை செஞ்சீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு ஒளியிலும் ஒளியான சிறந்த முகத்தை உங்களுக்கு தருவான். இப்போ முதல்ல வஜீஃபா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வசித்னி நூரா வசித்னி நூரா வசித்னி நூரா வஹப்லி நூரா அலா நூர். எனக்கு ஒளியை அதிகப்படுத்து, எனக்கு ஒளியை அதிகப்படுத்து, எனக்கு ஒளியை அதிகப்படுத்து, இன்னும் ஒளியிலின் சிறந்த ஒளியை எனக்கு பெரும் கொடையாக கொடு. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது பாருங்க. இதுதான் முகத்தில் நூர் அப்படிங்கிற ஒரு பிரகாசத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வஜீஃபா. இந்த வஜீஃபாவை நீங்கள் தினமும் மூன்று முறை நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் ஊதி அதில் ஊதி நீங்கள் முகத்தில் தடவிக்கோங்க. அல்லது நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை இதை வெறும் மூணே மூணு முறை நீங்கள் ஓதி ஊதிட்டு, அல்லாஹ்வே எனக்கு அழகை கொடியா அல்லாஹ், என்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் லேசாக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு துவாவை மட்டும் கேட்டுட்டு இதை தினமும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. சுபஹானல்லாஹ், இதுவரையும் நீங்களே பார்க்க முடியாத ஒரு அழகையும் ஒளியையும் அல்லாஹ் தஆலா தருவான். இன்றைக்கு நம்மள நிறைய பேர் எதிர்பார்க்கறது இப்படிப்பட்ட அழகை தான். இன்னும் நிறைய செலவு பண்ணால் கூட அழகு கிடைக்க மாட்டேங்குது. அதை சார்ந்து நிறைய பிரச்சனைகள் வருது இல்லையா? இந்த ஒரு வஜீஃபா எல்லோருக்குமே போதுமானது. இப்போது அந்த மருத்துவ குணங்கள் நிறைந்த அந்த பொருள் என்ன அப்படின்னா அதுதான் மருதாணி.
நம்ம மருதாணியை கைக்கு போடுவோம், இன்னும் தலைக்கு தேய்க்கக்கூடியவங்க இருக்காங்க, இன்னும் காலில் வைக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு பொருள் மருதாணி அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். பாருங்க, ரசூல்லா சொல்லி கொடுத்தது ஒன்று இரண்டல்ல, ஏராளமான விஷயத்திற்கு அது பயன்படுது. இந்த மருதாணியை தான் நான் கொஞ்சம் அரைச்சி என்னுடைய முகத்துக்கு நான் தடவி பார்த்தேன். சுபஹானல்லாஹ், சென்சிட்டிவ் ஸ்கின் எல்லாமே போயிடுச்சு. என்னுடைய முகத்துக்கு எதை போட்டாலுமே ஒத்துக்காது, அலர்ஜி மாதிரி வந்துடும். ஆனால் இந்த ஒரு பொருள் அந்த அலர்ஜியை போக்கிடுச்சு. இன்னும் என்னுடைய முகத்துக்கு உடனடியாக ஒரு பிரகாசத்தை கொடுத்தது. அதற்கு பிறகு நான் தினமும் தொடர்ந்து நான் செஞ்சுட்டு வர்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் செய்யுங்க. இதை வந்து அப்பப்போ நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து நீங்கள் அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இன்னும் இது கிடைக்காதவங்க என்ன செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் போயிட்டு மருதாணி பொடி இருந்தால் நீங்கள் வந்து கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பொடியை கூட நீங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணலாம். ஆனால் பொடியை விட இந்த தலையை யூஸ் பண்ணும்போது தான் நீங்கள் உடனடியாக அதனுடைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்படியே உங்களுடைய முகத்தில் ஒரு மேஜிக் நடந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ நாள் நமக்கு இது தெரியாமல் போச்சு அப்படின்னு நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் அந்த மாற்றத்தை பார்த்துருக்கேன். நீங்களும் அதை பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இன்ஷா அல்லாஹ் அழகான ஒரு முகம் வரணும். நான் உயிருள்ள வரைக்கும் அழகாவே இருக்கணும். எந்த ஒரு பொருளும் எனக்கு வாங்கவும் கூடாது, செலவு பண்ணவும் கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வஜீஃபாவும் இந்த மருதாணியும் நமக்கு போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல கட்டாயம் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்குமே அழகிலும் சிறந்த அழகை பரிசாக கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.